வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி இரண்டு நிலைமம். இதில் நம்ம பார்க்க போகிறது நிலைமம் என்றால் என்ன, நிலைமத்தினுடைய வகைகள், அதற்கு எடுத்துக்காட்டுகள், இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பேருந்தில் போயிட்டு இருக்கப்போ திடீரென அவை நிறுத்தப்படும் போது நமது உடல் முன்னோக்கி சாய்கின்றது. ஓய்வு நிலையில் உள்ள பேருந்து திடீரென நகரும் போது நமது உடல் பின்னோக்கி சாய்கின்றது. தொடர்ந்து இயங்கிக் கொண்டுள்ள வாகனத்தில் திடீரென வேகத்தடை ஏற்படும் போது பேருந்து நின்றுவிட்டாலும் பயணியர் தொடர்ந்து இயக்க நிலையிலேயே இருக்க முயற்சிப்பதால் முன்னோக்கி விழுகின்றனர். அதேபோல் ஓய்வு நிலையில் உள்ள பேருந்து திடீரென நகர ஆரம்பிக்கும் பொழுது அவற்றுடன் இணைந்த பயணியர் தொடர்ந்து ஓய்வு நிலையில் இருக்க முயல்கின்றனர். எனவே பேருந்து நகர்ந்தாலும் அவர்கள் தமது பழைய நிலையை தக்க வைக்க பின்னோக்கி சாய்கின்றனர். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு பேருந்துல போயிட்டு இருக்கோம் அப்படின்னா பேருந்து இயக்கத்துல இருக்கு. இப்போ பேருந்துல இருக்கிற பேருந்துக்குள்ளார இருக்க நம்மளுடைய பயணியர்கள் நம்மவும் இயக்கத்தில் இருக்கிறோம், பேருந்து கூட சேர்ந்து நம்மவும் இயக்கத்தில் இருக்கிறோம். இப்போ பே பேருந்து திடீரென நிறுத்தப்படும் போது என்னாகும், நமது உடல் அந்த நிறுத்த நிறுத்துதல் அந்த நிலைமையை அடைவதற்கு அடைவதை எதிர்க்கிறது. நம்ம தொடர்ந்து இயக்க நிலையிலேயே இருக்க முயற்சிக்கிறோம். அதனாலதான் என்னாகுது, நமது உடல் முன்னோக்கி சாய்கின்றது. அதே மாதிரி பேருந்து ஓய்வு நிலையில் இருக்க போது ஓய்வு நிலையில் இருக்கும்போது அது உள்ளே உள்ள பயணிகள் பயணியர் அதாவது நாமளும் ஓய்வு நிலையிலேயே தான் இருக்கிறோம். இப்போ திடீரென பேருந்து நகரும் போது என்னாகுது, நம்ம வந்து அந்த ஓய்வு நிலையிலேயே இருக்க முயற்சிக்கிறோம். அதனால நம்ம வந்து பின்னே சாய்கின்றோம். பின்னே சாய்வது எதனால் அப்படின்னா ஓய்வு நிலையை மாற்றுவது மாற்றுவதை நம்ம எதிர்க்கிறோம். அதுதான் நிலைமம். ஒவ்வொரு பொருளும் தன் மீது சமன் செய்யப்படாத புறவிசை எதுவும் செயல்படாத வரை தமது ஓய்வு நிலையையோ அல்லது சென்று கொண்டிருக்கும் நேர்கோட்டு இயக்க நிலையையோ மாற்றுவதை எதிர்க்கும் தன்மை நிலைமம் என்றழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி குவளை இருக்கு. கண்ணாடி குவளை மேல ஒரு மெல்லிய காகித அட்டை இருக்கு. அந்த காகித அட்டையினுடைய மத்தியில் ஒரு நாணயம் வைக்கப்பட்டுள்ளது. இந்த அட்டையினை இப்போ வேகமாக விரலால் சுண்டி விடவும். என்ன ந- நடைபெறும் அப்படின்னா, இந்த அட்டை வேகமாக சுண்டி விடுறதுனால இந்த அட்டை கீழே விழுந்துரும், காகித அட்டை. இந்த காகித அட்டை மத் அட்டையின் மத்தியில் இருந்த நாணயம் என்னாகும், நாணயம் வந்து அட்டையின் மீது ஓய்வு நிலையில் இருக்கு. இந்த காகித அட்டை சுண்டினாலும், இந்த காகித அட்டை இயக்க நிலைக்கு மாறினாலும் இந்த நாணயம் வந்து தன்னுடைய ஓய்வு நிலையை தொடர முயற்சிக்கிறது, வேறு நிலைக்கு மாற எதிர்க்கு மாறும் தன்மையை எதிர்க்கிறது. அதனால என்னாகும், இந்த நாணயம் வந்து புவியீர்ப்பு விசையின் காரணமாக கண்ணாடி குவளைக்குள் விழுந்துவிடும். இந்த காகித அட்டைங்கிறது கீழே விழுந்துரும்.
இப்போ எதனால் அது கண்ணாடி குவளைக்குள் விழுகிறது? அது அதற்கான காரணம் அப்படின்னா நிலைமம். அதாவது அது அது வந்து ஓய்வு நிலையிலேயே தொடர்ந்து இருக்க முயற்சிக்கிறது. அடுத்து நம்ம பார்க்க போற பகுதி ஒன்று புள்ளி இரண்டு புள்ளி ஒன்று, அதாவது நிலைமத்தின் வகைகள். நிலைமம் வந்து மூன்று வகைப்படும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வில் நிலைமம், இரண்டாவது இயக்கத்தில் நிலைமம், மூன்றாவது திசையில் நிலைமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஓய்வில் நிலைமம் அப்படின்னா என்னன்னா, ஒரு நிலையாக உள்ள ஒவ்வொரு பொருளும் தமது ஓய்வு நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு ஓய்வில் நிலைமம் எனப்படும். அதாவது இதனுடைய வகையிலேயே தெரியுது பாருங்க, ஓய்வில் நிலைமம் அதாவது ஒரு பொருள் ஓய்வில் இருக்கு. ஓய்வில் இருக்கிறப்போ அந்த பொருளின் அந்த ஓய்வு நிலையை ஓய்வு நிலையிலிருந்து அது மாறுவதை எதிர்க்கிறது, அதுதான் ஓய்வில் நிலைமம். அடுத்து இயக்கத்தில் நிலைமம். இயக்க நிலையில் உள்ள பொருள் தமது இயக்க நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு இயக்கத்தில் நிலைமம். அதே மாதிரி ஒரு பொருள் வந்து இயக்கத்தில் இருக்கு, அந்த பொருள் இயக்கத்தில் இருக்கிறப்போ என்னாகுது, ஏதாவது ஒரு விசை செயல்படுது, இல்லை அதனுடைய நிலையை மாற்ற முயற்சிக்குது அப்படின்னாலும் அந்த பொருள் வந்து அந்த இயக்க நிலை நிலையை மாற்றுவதற்கு விரும்பவில்லை, அதை எதிர்க்கிறது அப்படின்னா அதுதான் இயக்கத்தில் நிலைமம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து திசையில் நிலைமம். திசையில் நிலைமம் அப்படின்னா இயக்க நிலையில் உள்ள பொருள் இயங்கும் திசையில் இருந்து மாறாது திசை மாற்றத்தினை எதிர்க்கும் பண்பு திசையில் நிலைமம் எனப்படும். அதாவது ஒரு பொருள் இயக்கத்துல இருக்கு, இப்போ நேர்கோட்டு இயக்கத்துல இருக்கு அப்படின்னா அந்த பொருள் வந்து நேர்கோட்டு இயக்கத்தை தவிர வேற எந்த திசையிலும் வேற எந்த நேர்கோட்டு திசையை தவிர வேற எந்த திசையில் திசையிலும் மாறுவதற்கு தயாராக இல்லை, மாறுவதற்கு மாறுவதை எதிர்க்கிறது. அதுக்கு பெயர் தான் திசையில் நிலைமம். இயங்கும் பொருளின் திசையில் மாறுவதை எதிர்க்கிறது, அதுதான் திசையில் நிலைமம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டுகள். அதாவது இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, நிலைமத்தினுடைய மூன்று வகைகள். அந்த மூன்று வகை நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டுகள் தான் இங்க கொடுத்துருக்காங்க. இப்போ முதலில் பார்க்க போறது ஓய்விற்கான நிலைமம், ஓய்வில் நிலைமம், அதற்கான எடுத்துக்காட்டு. இப்போ அதுல என்ன சொல்றாங்க, அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல இப்போ இலைகள் இருக்கு. இப்போ ஒரு மரத்தினுடைய கிளைகளை பிடிச்சி நம்ம விழுக்கிறோம் விழுக்கிறோம் அப்படின்னா என்னாகும், அந்த இலைகள் வந்து நேரா கீழே விழுது. எதனால கீழே விழுது அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ மரத்தினுடைய இலைகள் வந்து ஓய்வு நிலையிலே தான் இருக்கு. அந்த ஓய்வு நிலையை அந்த இலைகள் வந்து மாற்றுவதற்கு விரும்பவில்லை, மாற்றுவதற்கு தயாராக இல்லை, அந்த நிலை மாற்றத்தை எதிர்க்கிறது. அதனால என்னாகும், மறுபடியும் கீழே விழுந்து மறுபடியும் ஓய்வு நிலையை தொடர்ந்து கடைபிடிக்க முயற்சிக்கிறது. அடுத்து இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா பழுத்த பின் விழும் பழங்கள்.
இப்போ ஒரு ம அதே மாதிரி மரத்துல இருந்து ஒரு பழம் பழங்கள் இருக்கு அப்படின்னா அந்த பழங்கள் வந்து பழுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்? அது நேராக எங்கே விழும்? புவியீர்ப்பு விசையின் காரணமாக பூமிக்கு விழும், கீழே விழும். கீழே விழுந்து அதனுடைய ஓய்வு நிலையை ம மரத்தில் இருந்த ஓய்வு நிலையை மாற்றுவதற்கு விரும்பவில்லை. ஓய்வு நிலையை அது வந்து கன் கண்டினியூ பண்ணும். அதுதான் நிலைமத்திற்கான ஓய்வில் நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இயக்கத்தில் நிலைமம். இயக்கத்தில் நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, ஒரு நீளம் பூண்டுதல் போட்டி இருக்கு, நீளம் தாண்டுதல் போட்டி. அதுல என்ன பண்றாங்க, நீளம் தாண்டுதல் போட்டியில ஓடுறவங்க இப்போ ஒரு ஒரு இடத்துல இருந்து ஓடணும் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து மட்டும் நீளம் தாண்ட மாட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு ஒரு பர்டிகுலர் இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடியேல இருந்து அவங்க வந்து ஓட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படி ஓட ஆரம்பிக்கும் பொழுதுதான் என்னாகும், அவங்களால நீளம் அதிகமாக தாண்ட முடியும். இது எதனால அப்படின்னா, இப்போ அந்த இயக்க நிலையை இயக்க நிலையை தொட இயக்க நிலையில் தொடர்ந்து இயங்குவதற்கு அவங்க அந்த போட்டியில் தாண்டுவதற்கு முன்னாடி முன்னாடியே அந்த இயக்க நிலையை அவங்க கடைபிடிக்கணும். அப்படிங்கிறப்ப தான் என்னாகும், நீளம் வந்து நிறைய நீளம் தாண்ட முடியும். இதுதான் இயக்கத்திற்கான நிலைமம். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா திசைக்கான நிலைமம். இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா, ஒரு பேருந்துல போய்கிட்டு இருக்கப்போ பேருந்து வந்து நேர்கோட்டில் போகிறப்போ நம்ம நேர்கோட்டு விசையில பேருந்து போற விசையிலேயே திசையிலேயே நாமளும் பயணிக்கிறோம். இப்போ பேருந்து நேர்கோட்டு விசை திசையிலிருந்து டக்குன்னு என்ன ஆகுது, ஒரு வளைவு பாதைக்கு செல்லும் போது என்ன ஆகுது, நம்ம பயணிகள் வந்து ஒரு பக்கமாக சாய்கிறோம். அது எதனால சாய்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து அந்த நேர்கோட்டு திசையிலேயே தொடர்ந்து பயணிக்க முயற்சிக்கிறோம். வளைவு திசைக்கு நம்ம மாறுவதற்கு தயாராக இல்லை, அதை எதிர்க்கிறோம். அதனாலதான் ஒரு பக்கமாக சாய்கிறோம். இந்த நிலைதான் நிலைமம் எனப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் மூன்று நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டுகள். அடுத்து நம்ம பார்க்க போறது ஒன்று புள்ளி மூன்று நேர்கோட்டு உந்தம், linear momentum. திசை வேகமோ நிறையோ அதிகமானால் விசையின் தாக்கம் அதிகமாகும். இப்போ ஒரு திசை வேகம், விசையின் தாக்கம் எப்போ அதிகமாகுது அப்படின்னா திசை வேகம் அல்லது நிறை இது ரெண்டும் அதிகமாச்சு அப்படின்னா விசையினுடைய தாக்கம் அதிகமாகும். இப்போ விசையின் விளைவானது திசைவேகம் மற்றும் நிறை இதை இரண்டையும் சார்ந்து அமை.
இப்போது ஒரு பொருள் மீது செயல்படும் விசையின் தாக்கத்தை நேர்கோட்டு உந்தத்தின் மூலம் அளவிடலாம். இப்போ ஒரு பொருள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பொருள் மீது விசை வந்து விசை எந்த அளவுக்கு தாக்கம் இருக்குது, விசையினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி அளவிடலாம் அப்படின்னா உந்த உந்தம் அப்படிங்கிற அழகு அளவீடு மூலமாக நம்ம சொல்லலாம். இயங்கும் பொருளின் நிறை மற்றும் திசை வேகம் இது இரண்டினுடைய பெருக்கற் பலன் தான் உந்தம் எனப்படும். இதன் திசையானது பொருளின் திசைவேக திசையிலேயே அமையும். அதாவது உந்த உந்தத்தினுடைய திசை உந்தத்தினுடைய திசை எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு பொருள் ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளுக்கு பொருளினுடைய திசை வேகம் எப்படி இருக்குமோ அதே அதனுடைய திசை வேகத்திலேயே தான் உந்தத்தினுடைய திசை அமையும். இது ஒரு வெக்டார் அளவாகும். உந்தம் அப்படின்னா நிறை இன்ட்டு திசை வேகம், அதாவது மாஸ் இன்ட்டு வெலாசிட்டி, அதாவது momentum equal to mass into velocity. விசையின் எண் மதிப்பானது விசையின் எண் மதிப்பானது உந்தத்தால் அளவிடப்படுகிறது. இதன் எஸ்ஐ அலகு, உந்தம் அப்படிங்கிறதோட எஸ்ஐ அலகு அப்படின்னா kilogram metre per second. C G S அலகு அப்படின்னா கிராம் சென்டிமீட்டர் பர் செகண்ட் ஆகும்.